Tamil நேசனின் சிறப்பு செய்தி.
Untuk perlawanan seterusnya diminta M. Jayasri Kelantan, Pen Merah, Y. Tejaswini K L, Pen Biru untuk bersiap sedia sekarang.
Bagi perlawanan seterusnya diminta Lankesh Kumar Aditya Pen Merah, Chong Wai Tek, Best Pen Biru siap sedia.
Selangor Sukma போட்டிக்கு தயாராகிவிட்டது விலாயா மாநில சிலம்பக் கழகம். சுக்மா போட்டியை சிலாங்கூர் மாநிலம் ஏற்று நடத்துகிறது. பல ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு மனிதவள அமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்ட வ சிவக்குமார் ஈராயிரத்து இருபத்தி மூன்று சரவாக் சுக்மா போட்டியில் சிலம்பம் இடம்பெறுவதற்கு முக்கிய பங்காற்றினார். இந்நிலையில் அடுத்த ஆண்டு சிலாங்கூர் சுக்மா போட்டியில் மீண்டும் சிலம்பம் இடம்பெற்றுள்ளது மிகவும் பாராட்டுக்குரியது. இந்த போட்டியில் பங்கேற்கும் விலாயா மாநில சிலம்பக் கழகம் கண்டிப்பாக கூடுதல் பதக்கத்தை வெல்ல போராட வேண்டுமென்று விலாயா மாநில சிலம்பம் கழகத்தின் தலைவர் டாக்டர் ஆர் டி உதயகுமார் தெரிவித்தார். அண்மையில் விலாயா மாநில சிலம்பம் கழகத்தின் ஏற்பாட்டில் பங்சார் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் மிகப்பெரிய அளவில் சிலம்பம் போட்டி நடைபெற்றது. அப்போது ஊடகவியலாளர்களிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆர் டி உதயகுமார், கூட்டு பிரதேசத்தின் தேசிய மாநில தலைவர். இன்று வந்து ஏற்பாடு குழுவின் தலைவராக நான் இருக்கிறேன். மற்றும் என்னோ என்னோட இருந்து போட்டியில் வந்து இருக்கிறது வந்து திரு ஏ என் விஸ்வலிங்கம்.
ஆஹ் இன்று வந்து எட்டு மாநிலம் வந்து எங்கள் கூட்டத்தில் எங்களோட போட்டியில் வந்து கலந்துருக்கு. எட்டு மாநிலமும் மூணு கிளப்பும் கலந்துருக்கு. ஸோ இது வந்து ஒரு வெற்றி கொடுக்குற ஒரு ஆஹ் ஒரு போட்டியாக தான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா எட்டு மாநிலமும் மூணு கிளப்பும் வந்து கலந்துக்கிறது வந்து இதுதான் முதல் தடவை. ஆஹ் எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து ஒரு சுக்மாக்குள்ள ஒரு ஒரு ப்ரீ போட்டி தான் சொல்ல முடியும். ஆஹ் ஏற்பாடு போ- போ- ஒரு ஒரு போட்டியாக தான் இருக்குது. ஆனால் என்ன இது வந்து போட்டி வந்து என்ன வித்தியாசம்னாக்க எல்லாரும் வந்து ஆஹ் ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாங்க. ஒரே ஒரே ம ஒரு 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 ஒற்று கொடுக்க ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஆஹ் ஏன்னா உங்க சகோதர தர தரத்தில் வந்து இருக்கிற ஒரு போட்டியாக தான் இருக்குது. ஆஹ் வெற்றி தோல்வி வந்து என்னைக்குமே எந்த போட்டியிலையும் இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து எது தோத்தவங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது வந்து ஒரு படிப்பணியாக தான் எடுத்துக்கணும். அது வந்து எதிர்ப்பாக இருக்கக்கூடாது. அவங்க வந்து மேலும் வந்து என்ன தவறு பண்ணியிருக்காங்க இந்த போட்டியில் வந்து அப்படின்னு சொல்லி அவங்க கற்றுக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து அரசாங்கமும் மற்ற நண்பர்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து எந்த துறையிலையும் வந்து அவங்க வந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பலமாக இருக்குது, ஊக்கமாக இருக்குது. மேலும் மேலும் போட்டி நடத்தலாமான்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு எண்ணத்தில் இருக்குது, ஒரு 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 எண்ணத்துலேயும் இருக்குது. எங்களை நாங்கள் வந்து செய்கிறதுக்கு ஒரு ஊக்கமாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு போட்டி வந்து மற்ற மாநிலமும் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு விருப்பம். அதே நேரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு போட்டி செய்யும்போது சகோதரத்துவத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு வருது. எதுவும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு கசப்பு இருந்தாலும் இதில் இந்த மாதிரி ஒரு போட்டி வைக்கும் போது எங்களுக்கு வந்து அந்த தொடர்பு வந்து நல்லா ஒரு பலமாக இருக்குது. இதனால் வந்து நான் வந்து என்ன கற்றுக்கொள்கிறேன்னாக்கா, எல்லா மாநிலமும் வந்து இந்த மாதிரி ஒரு போட்டி நடத்தணும். அது வந்து அரசாங்கமும் விரும்புது. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு துறையிலையும் வந்து எந்த ஒரு மானியமும் சரி நாங்கள் வந்து உதவி செய்கிறோம், நீங்கள் வந்து போட்டி நடத்துங்க, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு உதவி வந்தாலும் எங்களுக்கு வந்து கேளுங்க, நாங்கள் வந்து நடத்தி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊக்கத்தை கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. மற்றும் வந்து எங்களோட நிர்வாக உறுப்பினரும் வந்து நல்லா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எந்த ஒரு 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 பிரச்சனை இருந்தாலும் அவங்க வந்து கை கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் ஊக்கம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து செய்யுங்க, நீங்கள் வந்து நடு நான் நான் உங்களுக்கு வந்து துணையாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஊக்கமோ ஒரு பலமோ கொடுக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சுமையாக இல்லை. நாங்கள் வந்து மேலும் மேலும் ஒரு போட்டி நடத்துறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு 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 நல்ல ஒரு ப- பரந்தோர ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி வந்து எப்போதும் வந்து என்னன்னாக்கா எல்லோரும் வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு எட்டு மாநிலம் வந்து எங்களுக்கு வந்து ஆஹ், ஆதரவு கொடுக்குறதுனாக்கா எங்களோட சகோதரர் தான் வந்து காமிக்குது. இதுக்கு மேல வந்து இன்னும் ஒரு மூணு மாநிலம் வந்து வர்றதுக்கு இருந்துச்சு. ஆனா இது ஒரு நாள் போட்டினால எங்கனால அந்த ஒரு நேரம் வந்து எங்களுக்கு பத்தாவது துறை. இப்ப நாங்க வந்து அடுத்த இதுல வந்து அடுத்த ஆஹ், அடுத்த வருஷம் நம்ம நடத்துறதுனாக்கா ஆஹ், மேபி மேலும் நாங்க என்ன செய்யணும்னா ஒரு மூணு நாள் போட்டு ஒரு மூணு நாள் போட்டி வந்து நடத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமா இருக்கும். ஸோ அதனால தான் வந்து விடுபட்ட ஒரு மாநிலமோ இல்லை ஒரு கிளப்போ வந்து அவங்க வந்து அஹ், இந்த இந்த தருணத்தில் வந்து ஆஹ், ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, மனசு ஆஹ், உடைஞ்சு போகாம எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அடுத்த வாட்டி உங்களுக்கு கூப்பிடுறதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம் சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வந்து எங்களுக்கு வந்து அரசாங்கத்திலேயோ கேபிஎஸ்லயோ இல்லை நண்பரோ வந்து நல்லா எங்களுக்கு வந்து ஊக்கத்தை ஊக்கத்தை கொடுக்குறாங்க. அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ இந்த வேலையில வந்து எல்லோருக்கும் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். மற்றும் வந்து வந்திருக்க ஆஹ், மாணவர்களும் வந்து நல்ல ஒரு ஆஹ், ஒற்றுமையோட இருக்கிறாங்க. நல்ல ஒரு சகோதரமா வந்து ஆஹ், போட்டி அஹ், கலந்துக்கிறாங்க. போட்டியை வந்து அந்த வெற்றி தோல்வியை வந்து ஒரு எதிர்ப்பா இல்லாம அஹ், நாங்க வந்து தோத்திருந்தாலும் நாங்க வந்து அடுத்த இதுல வந்து நாங்க வந்து அதை திருத்தி நாங்க வந்து அதை வந்து சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. அதுதான் வந்து எங்களுக்கு வந்து அடுத்த அடுத்த போட்டிகளை வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஆஹ், ச- மனசு வந்து ஒரு சந்தோஷமாவும் கொடுக்குது. கேட்டகரியில வந்து இப்போ வந்து பன்னெண்டு கேட்டகரி இருக்கு. பன்னெண்டு கேட்டகரி பன்னெண்டு கேட்டகரியில வந்து இருக்கு. இப்போ போட்- ஆஹ் போட்டி வச்சிருக்கிறோம். ஆனா இப்போ வந்து அந்த ஒரு நாள் போட்டியெல்லாம் நாங்கள் பன்னெண்டோட நிப்பாட்டி இருக்கோம். ஆஹ் அப்படி ரெண்டு நாள் மூணு நாள்னாக்கா நாங்கள் வந்து கேட்டகரி வந்து கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து இந்த பன்னெண்டு கேட்டகரி தான் நமக்கு நடத்துறோம். இப்போ வந்து வெளி மாநிலத்தில் வந்து நாங்கள் வந்து க- கலந்துட்டு வந்து அவங்க வந்து சில மாநிலம் வந்து எங்களுக்கு வந்து தங்கறதுக்கு இடம் கேட்டாங்க. ஸோ அது கேட்ட மாநிலத்துக்கு வந்து நாங்கள் வந்து தங்கறதுக்கு இடம் கொடுத்துருக்கோம். ஆனால் முக்கால்வாசி மாநிலம் வந்து எல்லாம் ஆஹ், நெ- நெருங்கிய ஒரு மாநிலம் தான். அப்போ அப்போ நெருங்கிய மாநிலம்னா அவங்க வந்து சொ- வந்து ஒரே நாளில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு ஆஹ், நல்லா ப- பிரகாசமா இருக்கிறனால எங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு மூணு மாநிலத்துக்காக நாங்கள் வந்து அவங்க தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து எல்லாம் எல்லாமே மெடல் தான் கொடுக்குறோம். ஆனால் மெடலும் வந்து நல்ல தரமான ஒரு மெடலு.
நாங்கள் வந்து ஒரு அதை தேர்ந்து எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து ஏன்னா கேஷ் கொடுக்கறதுக்கு இன்னும் அந்த ஒரு இப்போ உள்ள கோரிக்கையில் வந்து நாங்கள் வந்து மனு பண்ணி அதை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அந்த கோரிக்கைலம் வந்து இருந்தால் தான், ஐ மீன் அந்த இன்சூரன்ஸ் இருந்தால் தான் கோரிக்கைலத்துகளுக்கு வந்து நான் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மார்க் கிடைக்கும். ஸோ இதனால வந்து அரசாங்கமே எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஊக்கத்தை கொடுக்குது, நீங்கள் கட்டாயம் எடுத்து தான் ஆகணும், அப்போதான் வந்து உங்களுக்கு அந்த கோரிக்கலம் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி கோரிக்கலம் வரும்போது மாணவரும் வந்து கலந்துக்கிறது வந்து ரொம்ப பெருமைப்படுறாங்க, ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமை தான் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து வந்து அதை வந்து கோரிக்கலத்தில் வந்து செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். நாங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் விஸ்வலிங்கம். நான் வந்து இணைய ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மேன், முன்னாள் தேசிய தலைவரும். நான் முன்னாள் தேசிய ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி மூணு மட்டும் அந்த தேசிய தலைவராக இருந்தேன். சிலம்பம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு சுக்மால இல்லாமல் போன கா காரணத்தில் நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் தேசிய தலைவராகி மீண்டும் சுக்மாவுக்கு சிலம்பத்தை நான் வந்து மீண்டும் கொண்டு வந்து இருபத்தி நாலில் கிளந்தானில் ஒரு மேடல் டேலியாக நான் வந்து சிலம்பத்தை வந்து கொண்டு வந்தேன். இந்த வருஷம் இந்த போட்டியை வந்து நாங்கள் வந்து குடியரசு பிரதேசத்தில், நான் குடியரசு பிரதேச உதவி தலைவராக இருக்கிறேன். இந்த இன்னைக்கு உள்ள போட்டியில் வந்து எட்டு மாநிலங்கள் வந்திருக்கு. முத முறையாக எட்டு மாநிலங்கள் வந்து ஒரு மாநில போட்டியில் வந்து ஒரு எட்டு மாநிலம் வந்து ஒரு பெரிய விஷயம். நூற்றி எண்பத்தி எட்டு விளையாடலர்கள் விளையாட்டாளர்கள் வந்திருக்காங்க இந்த போட்டியில். இந்த வாட்டி ப பன்னெண்டு கேட்டகரி இந்த வாட்டி வந்து இந்த போட்டியில் இருக்குது. ஆஃபீஷியல்ஸ்லாம் சேர்த்து இரநூத்தி பதினேழு பேர் இன்னைக்கு மொ மொத்தமாக இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அடுத்த வருஷம் இன்னும் நாங்கள் வந்து இன்னும் பெருசாக அந்த போட்டியை வந்து நாங்கள் நடத்துறதுக்கு முயற்சி எடுத்திருக்கோம். இந்த கூட மாநிலங்கள் வந்து நம்ம கூட வந்து போட்டியில் கலந்துக்குவாங்க. இந்த போட்டியை குறிப்பாக நாங்கள் ஏன் இந்த போட்டியை நடத்துகிறோம்னா, சுக்மா நடக்கிறதுனால இந்த போட்டி வந்து ஒரு ப்ரீ சுக்மாவாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு வந்து பயிற்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் போட்டியை வந்து நாங்கள் நடத்தணும். எல்லா மாநிலத்துக்கும் எல்லா மாநிலமும் சு எட்டாவது மாதம் போ சுக்மா வர்றதுனால இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இந்த போட்டோம். இந்த குறிப்பாக இந்த போட்டியில் வந்து சபால இருந்து ஒரு குழு வந்திருக்கு, அதுதான் ஒரு பெரிய விஷயம். அங்கே வந்து சபால இருந்து ஒரு பிள்ளைங்க விளையாடுறாங்க. கிளாந்தால நடக்க வேண்டிய சுக்மால கூட நாங்கள் மலாய்க்கார பிள்ளைங்களை இந்த வாட்டி நாங்கள் கொண்டு வரதுக்கு முயற்சி எடுத்திருக்கோம். கிளாந்தான் தலைவர் வந்து அங்கே வந்து முயற்சி எடுத்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மலாய்க்கார பிள்ளைங்களை வந்து சுக்மாவுக்கு விளையாட வைக்கிறதுக்கு இப்போ எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த போட்டியில் வந்து ஸ்பெஷல் அம்சம் என்னன்னா, மொதல் வாட்டி இந்த போட்டியில் வந்து மூணு முன்னாள் தலைவர்கள், தேசிய தலைவர் வந்து கலந்துக்கிட்டாரு. டாக்டர் வி எல் காந்தன் அவர்கள் சிலம்ப கழகத்தை அமைச்சவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். அடுத்த வருஷத்தோட மலேசிய சிலம்ப கழகத்து ஐம்பது வருஷம் ஆகும். அவர் தான் மொத மொதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பார்லிமெண்ட்ல டாக்டர் ஆதிநாகமன் மூலியமா சிலம்பத்தை வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டில் வந்து கொண்டு வந்து சிலம்பத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாரு. இது அவரும் கலந்துக்கிட்டாரு. டாக்டர் என் ஜி பாஸ்கரன் அவர்கள், அவரும் வந்து முன்னாள் தேசிய தலைவர். அவர் அவர் மூலியமாக தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல மொத மொத சிலம்பம் சுக்மால ஒரு கண்காட்சி விளையாட்டாக போணுச்சு அவருக்கு. அவர் எடுத்த முயற்சி. அப்போ நான் வந்து தேசிய துணைத் தலைவராக இருந்தேன். அவர் நான் உண்மை இன்னொரு தேசிய தலைவர் வீரசீலன் அவர்களை வந்து நான் உண்மையில தொடர்பு கொண்டேன். ஆனால் அவர் வெளியூருக்கு போன காரணத்தில் வந்துடல. இல்லைன்னா நாலு தேசிய தலைவர் நாங்கள் வந்து இந்த போட்டியில் கலந்துருப்போம். இதான் மொத இது ஒரு வரலாறாக தான் இருக்கும். எதுங்க நிகழ்ச்சியிலையும் வந்து மூணு தேசிய தலைவர் ஒன்றா இருந்து ஒரு நிகழ்ச்சி நடந்துனது இல்லை. அதுதான் அதோட அம்சம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.